ராஜபக்ஷ குடும்பத்திற்குள் பிளவு, ரணிலின் கைதால் அம்பலமான குடும்ப மோதல். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் எதிர்காலத்தை முடித்து விட்டார்கள், லால்காந்த தகவல். கைதுகள் இனி தொடரும், அதிரடி காட்டும் அனுர தரப்பு. போலீசாரை தாக்கிய ரணிலின் ஆதரவாளரான அரசியல்வாதி நேர்ந்த கதி. அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். திடீர் துப்பாக்கிச்சூடு, அச்சத்தில் தென்னிலங்கை. நாட்டின் பல பகுதிகளில் முடங்கியுள்ள இலங்கை போக்குவரத்து சேவைகள், பயணிகள் பெரும் அவதியில். ராஜபக்ஷ குடும்பத்தின் கட்சியான பொதுஜன பெரமுன கட்சி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்காக அணிதிரண்ட நிலையில் தங்கள் குடும்ப உறுப்பினரை மறந்துள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை நலன் விசாரிக்க ஒருவர் கூட சிறைச்சாலைக்கு செல்லவில்லை என தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ஷவின் மகனான சசீந்திர ராஜபக்ஷ நிதி மோசடி குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் முதல் ஜனாதிபதி பதவிக்காலத்தில் அவர் முதலில் அரசியலில் ஈடுபட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ அரசியலில் ஈடுபட்டதன் பின்னர் சசீந்திர ராஜபக்சவுக்கு மாற்றாந்தாய் பராமரிப்பு வழங்கப்பட்டது. ராஜபக்ஷ குடும்பமும் பொதுஜன பெரமுன கட்சியும் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றும் பணியில் இணைந்து செயற்பட்டனர். சமல் ராஜபக்ஷவும் ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளார் என்பது சமீபத்திய செயற்பாடுகளில் தெரிய வந்துள்ளது என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. சசீந்திர ராஜபக்ஷவை அரசியலுக்கு கொண்டு வருவதற்காக மஹிந்த ராஜபக்ஷ கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் கிராமங்கள் சட்டத்தை கூட மாற்றினார். அதற்கு பின்னர் ராஜபக்ஷ குடும்பம் விவகாரங்களுக்காக கரிம உரத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பான அனைத்து பொறுப்புகளும் சசீந்திர ராஜபக்ஷவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பல்வேறு ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டதாக சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மகாவலி நிலத்தில் கட்டப்பட்டு தனது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் அளித்ததாக போலியாக தெரிவித்து அதற்காக 8,85,000 ரூபாய் அரச நிதியை நஷ்டஈடாக பெற்றுக் கொண்டதாக சசீந்திர ராஜபக்ஷ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் எதிர்காலத்தை முடித்துவிட்டார்கள் என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். ரணிலை பிணையில் விடுவிப்பதற்காக கூறப்பட்ட நோய் காரணிகள் அவரது அரசியல் எதிர்காலத்தை பூரணமாக அஸ்தமனமாக்கியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் என்பவர் அரசியலுக்கு பொருத்தமற்ற நோய் படுக்கையில் இருக்க வேண்டியவர் என்பது அம்பலமாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவிற்காக குரல் கொடுக்கும் நோக்கில் ஒன்றிணைந்துள்ள அரசியல்வாதிகளில் பலர் நாடு சீர்குலைவதற்கு பங்களிப்பு செய்தவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதன் பின்னர் அதிகளவில் பதற்றமடைந்தவர்கள் ஊழல் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்கள் என அமைச்சர் லால்காந்த குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டின் சட்டம் அவர்களின் பின்னால் செல்லும் என்பதை அறிந்து கொண்டதனால் அவர்கள் அனைவரும் தற்பொழுது ஒன்றிணைந்துள்ளனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது போன்று மேலும் பலரும் கைது செய்யப்படுவார்கள் என துணை அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சட்டத்தின் முன் ரணில் விக்ரமசிங்கவும் ஏனையவர்களைப் போல ஒரு நபர் மாத்திரமே என குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இன்னும் பலர் இந்த விதியை எதிர்கொள்வார்கள் என அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கே இந்த நிலை என்றால் நமக்கு என்ன நடக்கும் என இப்போதே பலர் சிந்திப்பார்கள் என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவும் இந்த சிந்தனையுடன் இருப்பார் என அவர் கூறியுள்ளார். கோட்டை நீதிமன்றத்திற்கு அருகில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை போத்தலால் தாக்கிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் களுத்துறையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் நாகொடை களுத்துறை பகுதியைச் சேர்ந்த 52 வயதான முன்னாள் நகர சபை உறுப்பினர் என தெரிய வந்துள்ளது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கோட்டை நீதிமன்றம் அருகே போராட்டம் ஒன்று நடைபெற்றது. இதேபோன்று போலீஸ் உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHMH Abeyratne தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் தேவைப்பாடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றங்களை ஆராயும் கூட்டமானது அமைச்சர் AHMH Abeyratne தலைமையில் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் இருந்து கருத்து தெரிவித்த அமைச்சர், யாழ் மாவட்டத்தில் இயற்கை வளங்கள் உள்ளதாகவும் வடமாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது நிலவசதி பற்றாக்குறையாக உள்ளதாகவும் இருக்கின்ற நில வளங்களை திறமையாக பயன்படுத்த வேண்டும் எனவும் உற்பத்தி திறன் மூலம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியினை அதிகரிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சாரதிகள், அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட வகையில் அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அபிவிருத்தி திட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட நிதியினை இவ்வாண்டுக்குள் முழுமையாக பயன்படுத்துவதனை சவாலாக ஏற்று செயற்படுத்துமாறும் தெரிவித்து இனம், மதம், மொழி கடந்த சகோதரத்துவத்துடன் நாட்டின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுமாறு அமைச்சர் AHMH Abeyratne கேட்டுக் கொண்டுள்ளார். இக்கூட்டத்தில் அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்களும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை சாதகமாக பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதற்காக அமைச்சர் AHMH Abeyratne தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் 4 கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று தினம் நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளன. தேசிய போக்குவரத்து ஆணையம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகள் இரண்டிற்கும் ஒருங்கிணைந்த பேருந்து நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்த முடிவு செய்ததை எதிர்த்தும் மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்தும் இந்த வேலை நிறுத்தம் தொடங்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் ஐக்கிய தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் நிரோஷன் சம்பத் பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கை தனியார் பேருந்து சங்கத்தின் தலைவர் ஹெமுனு விஜயரத்னவும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த நேர அட்டவணையில் பல சிக்கல்கள் இருப்பதாக கூறியுள்ளார். எனினும் தேசிய போக்குவரத்து சபையின் தலைவர் பொறியியலாளர் PA Chandrapala பதிலளித்து சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் பரிசீலித்து பின்னரே ஒருங்கிணைந்த நேர அட்டவணை உருவாக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் பிரசன்ன குணசேன தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்பட்ட பெரும்பாலான கோரிக்கைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதால் வேலைநிறுத்தம் நியாயமற்றது என கூறியுள்ளார். இந்த பணிப்புறக்கணிப்பு காரணமாக பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை பாணாந்துறை அலுபோ ககவத்த பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் வீடொன்றில் இருந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து உந்துருளியில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் காணிகளின் மதிப்பு 11.4% அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் முதல் பாதியில் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் புள்ளியியல் திணைக்களம் நேற்றைய தினம் நில மதிப்பீட்டு குறியீட்டின் அரையாண்டு அறிக்கையை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கொழும்பு மாவட்டத்தில் குடியிருப்பு, வணிக மற்றும் தொழில்துறை மற்றும் மொத்த காணிகள் மதிப்பீட்டு குறியீடு 2024ஆம் ஆண்டில் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது அதிகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது குடியிருப்பு குறியீட்டில் 14.4%, வணிக ரீதியில் 11.5% மற்றும் தொழில்துறையில் 8.4% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் பதிவு செய்யப்பட்ட மதிப்புகளுடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் காணிகளின் மதிப்பீட்டு மதிப்புகள் அதிகரித்துள்ளன. கொழும்பு மாவட்டத்தின் 5 பிரதேச செயலக பிரிவுகளை உள்ளடக்கிய நில விலை குறியீடு 1998 முதல் 2008 வரை ஆண்டுதோறும் தொகுக்கப்பட்டது மற்றும் 2009 முதல் 2017ஆம் ஆண்டு வரை அரை வருடந்திரமாக தொகுக்கப்பட்டது. அதன் பின்னர் காணிகளின் விலை குறியீடு 2017ஆம் ஆண்டு முதல் அரை வருடாந்திரமாக கணக்கிடப்பட்டு 2020ஆம் ஆண்டு முதல் காணி மதிப்பீட்டு குறியீடு என்ற பெயரில் வெளியிடப்படுவதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கொழும்பு மிரிகான பிரதேசத்தில் மசாஜ் நிலையங்கள் என்ற போர்வையில் முன்னெடுக்கப்பட்டு வந்த 2 தகாத விடுதிகளை போலீசார் முற்றுகையிட்டனர். மிரிகானா போலீஸ் பிரிவின் எம்புல்தெனிய மற்றும் ஸ்டேன்லி திலகரத்ன மாவட்ட பகுதியில் நேற்றைய தினம் அதிகாலை இந்த சோதனை நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சோதனையின் போது அங்கு பணியாற்றிய 2 ஆண்களும் 3 பெண்களும் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களான ஆண்கள் 40 முதல் 50 வயதிற்குட்பட்ட நெய்யந்தர மற்றும் ராஜகிரிய ராகம பகுதிகளைச் சேர்ந்தவர்களாகும். சந்தேக நபர்களான பெண்கள் 21 முதல் 41 வயதிற்குட்பட்ட ரத்மலானி மற்றும் அங்குனு கொலப்பல்லச பகுதிகளைச் சேர்ந்தவராகும். மிரிகாம போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை ஜனாதிபதி anura kumara dissanayake பார்வையிடலாம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியை ஜனாதிபதி பார்வையிட வாய்ப்புள்ளதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் பிற நாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி ஆகும் பொருட்கள் மீது சரமாரியாக வரியை உயர்த்தி வருகின்றார். இந்த நிலையில் இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பு நேற்று முதல் 50% உயர்ந்து நேற்று முதல் அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் உக்ரைனில் நடைபெறும் மோதலை மோடியின் போர் என்றும் இந்தியர்கள் திமிர்பிடித்தவர்கள் என்றும் அமெரிக்க ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வமான அலுவலகமான வெள்ளை மாளிகையின் ஆலோசகர் பீட்டர் நாவேரா கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பீட்டர் நாவேரா, உக்ரைனில் நடைபெறும் மோதல் மோடியின் போர், இந்தியா குறைந்த விலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது அந்த நாட்டின் ஆக்கிரமிப்பை தூண்டிவிடுவதோடு அமெரிக்கா வரி செலுத்துவோர் மீது சுமையை அதிகரித்துள்ளது. எங்களது வலியுறுத்தலை ஏற்று ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் இந்தியா மீதான வரியில் 25% குறைப்போம். இந்தியர்கள் இந்த விவகாரத்தில் மிகவும் திமிர்பிடித்தவர்களாக இருப்பது எனக்கு கவலை அளிக்கின்றது. இந்தியாவின் செயலால் அமெரிக்காவில் உள்ள அனைவரும் பாதிப்பை சந்திக்கின்றார்கள். மோடியின் போரால் அமெரிக்கா வணிகம், நுகர்வோர் மற்றும் வேலைவாய்ப்பு ஆகிய பிரிவுகளில் அமெரிக்கா பெரும் இழப்பை சந்திக்கின்றது என கூறியுள்ளார். பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு அடைக்கலம் அளிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வலதுசாரி அமைப்புகள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவாக சிலர் போராட்டம் நடத்திய நிலையில் இரண்டு குழுக்களுக்கு இடையே மோதல் வெடித்துள்ளது. பிரிட்டனின் எசெக்ஸ் மாகாணத்தில் எப்பிங் நகரில் புலம்பெயர்ந்தவர்கள் தங்குவதற்கான விடுதியில் 14 வயது சிறுமியொருவர் புலம்பெயர்ந்தவர் ஒருவரால் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த எப்பிங் மாவட்ட நீதிமன்ற விடுதியை நடத்த தற்காலிக தடை விதித்து மூடுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்படும் என்று பிரிட்டன் இணையமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து வார விடுமுறை நாளான சனிக்கிழமை ஆயிரக்கணக்கானோர் வீதிகளில் கூடி புலம்பெயர்ந்தோருக்கு அடைக்கலம் அளிப்பதற்கு எதிராக போராட்டம் நடத்தியுள்ளனர். இதனுடன் புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவாக மற்றொரு தரப்பினரும் போராட்டம் நடத்தியதனால் பிரிஸ்டல் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. இதன் விளைவாக நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.